திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று அறுபத்தி இரண்டு, அதிகாரம் தெரிந்து செயல்வகை. ஓர் ஊரில் நிலத்தில் தோண்டிய இடங்களிலெல்லாம் தங்கம் கிடைத்தது. அவ்வூரில் இருந்த தொழிலதிபர் ஒருவருக்கு பெரிய பரப்பளவில் நிலம் இருந்தது. தனது நிலத்தைச் சுற்றியுள்ள மற்றவர்கள் நிலத்தில் தங்கம் கிடைக்கும் போது தனது நிலத்திலும் நிச்சயம் தங்கம் இருக்கும் என்று அவர் நம்பினார். அதனால் நிலத்தில் சுரங்கம் தோண்ட முடிவு செய்தார். நிறைய ஆட்கள் மற்றும் இயந்திரங்களின் உதவியோடு இரவும் பகலுமாக பல நாட்கள் சுரங்கம் தோண்டும் பணி நடைபெற்றது. ஆனால் தங்கம் மட்டும் கிடைக்கவே இல்லை. சுரங்கம் தோண்ட தோண்ட இரும்புத்தாது தான் கிடைத்தது. அதனை விற்றபோது பெரிய அளவில் லாபம் எதுவும் கிடைக்கவில்லை. அதனால் மனம் வெறுப்படைந்த அந்த தொழிலதிபர் அந்த நிலம் முழுவதையும் அவரிடம் இரும்புத்தாது வாங்கிய வியாபாரிக்கே குறைந்த விலைக்கு விற்றுவிட்டார். அந்த நிலத்தை வாங்கிய இரும்பு வியாபாரி சில புவியியல் நிபுணர்களை வரவழைத்தார். இந்த நிலத்தில் எந்த இடத்திலாவது தங்கம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறதா என்று ஆராய்ந்து சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். நிபுணர்கள் நன்கு ஆராய்ந்தார்கள். தற்போது தோண்டியுள்ள இடத்திற்கு சற்று தொலைவில் தங்கம் கிடைக்க வாய்ப்புள்ளது, தோண்டி பாருங்கள், கண்டிப்பாக தங்கம் கிடைக்கும் என்று உறுதியாக கூறினார்கள். நிபுணர்கள் கூறிய இடத்தில் சுரங்கம் தோண்டினார்கள். அவர்கள் கூறியவாறே அங்கு ஏராளமான தங்கம் கிடைத்தது. அதன் மூலம் இரும்பு வியாபாரி கோடீஸ்வரர் ஆனார். நிலத்தை விற்ற தொழிலதிபர் தற்காலிக தோல்வியால் சோர்வடையாமல் தக்க நிபுணர்களிடம் ஆலோசனை கேட்டு தொடர்ந்து முயன்று இருந்தால் அந்த தொழிலதிபர் நிச்சயம் வெற்றி பெற்று இருப்பார். அவ்வாறு செய்ய தவறியதால் அவருக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டது. ஒரு செயலை செய்வதற்கு முன்பு தகுந்தவர்களோடு ஆராய்ந்து தாமும் சிந்தித்து செய்தால் அடைய முடியாத பொருள் எதுவும் இல்லை என்பதை தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். எல்லாம் தெரியும் என்று செய்தால் வீழ்ச்சி, செயலில் வல்லவரின் துணை இருந்தால் எழுச்சி.